ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to TamilanTour YouTube channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மழை காலத்தில் எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா கிராமம் சும்மா பச்சை பசேலும் சும்மா அப்படியே செம்மையாக இருக்கும். ஆனால் மே மாதம் வந்து காஞ்சி போயிட்டு இருக்கும். ஆனால் மழை காலத்தில் பசுமையாக இருக்கும். அந்த பசுமையான வில்லேஜ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் மழை காலத்தில் நாங்கள் என்னென்ன பயிர் பண்ணுவோம், எங்கள் வீடை சுற்றி எப்படி க்ரீனஸ் இருக்குது, அந்த வீடியோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரையும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு. ஸோ அங்கே தெரியுதுங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஏலகிரி மலை. ஸோ ஏலகிரி மலை அடிவாரத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு ரவுண்ட்ஸ் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெதர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெய்னி வெதராக இருக்குது. ஸோ மழை வரும் இன்றைக்கி ஈவினிங். ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள், நீங்களும் உங்களுக்கு தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் மேகமூட்டமாக தான் இருக்குது. பயங்கர இன்றைக்கி ஈவினிங்கில் மழை வரும், பயங்கரமாக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்கா, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் ஏரியா. அப்படியே வாங்க, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்கும் எங்கே பார்த்தாலும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலத்தில் எங்கள் ஏரியா வந்து பச்சை பசேல்னு இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து கேழ்வரகு. ஸோ கேழ்வரகு வந்து நாற்று நட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராகின்னு சொல்லுவாங்க. இதுதான் கேழ்வரகு. பார்த்தீங்கன்னா இது 3 months ஆகும், ஒரு 90 டேஸ்க்கு அபோவ் ஆகும் இது வர்றதுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அங்கே பாருங்கள், என் நாய், எங்கள் வீட்டு நாய். இது பேர் வந்து ஜிம்மி. ஜிம்மி இங்கே இங்கே வருங்க, கூப்பிட்டு வருதுங்களா ஜிம்மி? செம்மையாக இருக்குது ஜிம்மி. இங்கே பாருங்க, வரே ஜிம்மி. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடு மாடு எல்லாம் வச்சிட்ருக்கோம், அதெல்லாம் நான் காட்டுறேன். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூச்செடி போட்டிருக்கோம். பூச்செடி அண்ட் then நெல் நட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பருத்தி, இதை காட்டன் சொல்கிறீங்களா, அந்த காட்டன் வந்து நாங்கள் வந்து நட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. ஒரு பூ போட்டிருக்கோம், அந்த பூவை பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா சம்பங்கி. இந்த மாலைக்கெல்லாம் போடுவாங்க தெரியுங்களா, அதுதான் இந்த பூ. மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த பூ, சம்பங்கி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தினமும் அறுப்பாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் 2 காலனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பங்கி போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை காலத்தினால ஃபுல்லாக அந்த பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சு, பில்லு வந்துருச்சு. அதெல்லாம் வந்து இப்போ மழை காலத்துனால இப்போ இதுவும் பண்ணல. ஒரு 5 days 3 days அப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரிமூவ் பண்ணிருவாங்க, பில்லெல்லாம் அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோம். ஸோ இதில் யூஸ்ஃபுல்லாக இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லுக்கு ஒரு கஷ்டமே இருக்காது. அதுதான் இங்கே மழை காலத்தில் எங்களுக்கான இது பெனிஃபிட்டு. அது இல்லாமல் தண்ணியும் நிறைய கிடைக்கும்.
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, நெல் நடுறதுக்காக சேடை ஓட்டியிருக்கோம். பாருங்க, ஃபுல்லாக சேடை ஓட்டி ஒரு எப்படியோ ஒரு 10 டேஸ்க்கு மேலே இருக்கும். சேடை ஓட்டி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழுவ ஓட்டுறோம். ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணி நிற்கும். நம்ம தண்ணி விட்டு விட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கிற மாதிரி ஸ்டேஜ் பண்ணால் தான் தண்ணி நிற்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே ஓட்டி உடனே நெட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிற்காது. தண்ணி நிற்கலைன்னா நெல்லுக்கு வந்து மிக மிக முக்கியமானது வந்து தண்ணி தான். தண்ணி தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். நெல் வந்து பார்த்திங்கன்னா 3 months 6 மந்த்ஸ்லாம் இருக்குது. பட் 3 மந்த்ஸுக்குன்னா நம்ம ஒரு 3 மந்த்ஸ்னால் 120 டேஸ்னால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து வந்து நெல் வளரும், இல்லைன்னா நெல் வளராது. ஸோ அதுக்கான பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் இல்லை 10 டேஸ் கழித்து ஓட்டி ஃபுல்லாக நாற்று நட்டுருவாங்க. ஸோ அதுக்கான நாற்று விட்டுருக்காங்க. அந்த நாற்று அங்கே இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். அப்படியே இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது தீவன பயிர்னு சொல்லுவாங்க மாட்டுக்கு. இது மாடு வந்து நல்லா சாப்பிடும், செம்ம சொனையாக இருக்கும் இது. ஆனால் நல்லா சாப்பிடும், மாடு விரும்பி சாப்பிடும் இது. அது இல்லாமல் ஆடும் சாப்பிடும் இது. அப்படியே வாங்க. பட் நிறைய கஷ்டம் இருக்குதுங்க இங்கே. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது செலவு பண்ணுறது, செலவு பண்ணிவிட்டு அந்த லாபம் எடுக்க முடியுமான்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து விவசாயம் பண்ணலாம் வந்து லாபகரமான பண்ணுற முடியாது மாட்டேங்குது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெல் போடுறோம். நெல் போடும் போது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஏறு ஓட்டுறோம். ஏறு ஓட்டி அண்ட் then எல்லாமே பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மகசூல் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ப்ராஃபிட் எதுவுமே கிடைக்கிறதில்ல. கரெக்டாக எல்லாம் டேலி பண்ணால் லாஸ்ட்டில் ப்ராஃபிட் வந்து 0 தான். நாங்கள் செலவு பண்ண காசு கூட கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதுதான் வந்து கிராமத்தோட நிலை, விவசாயம் பண்ணுறவங்களோட நிலை இதுதான். ஆனால் பண்ணலாம், லாபகரமாக தொழில் பண்ணலாம். பட் ஆனால் இங்கே யாரும் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அதுக்கான ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. இப்போது தக்காளி போட்டால் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அதுக்கான ஐஸ் பாக்ஸ், அதுக்கான ஃப்ரீசிங் ஸ்டோர்லாம் இருக்கணும். பட் இங்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் யாரும் அது மாதிரி முயற்சி பண்ணுறதில்ல. மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா காட்டன், ஸோ அந்த பணப்பயிர் தான் போடுறாங்க இங்கே. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி அங்கே சுற்றி ஃபுல்லாக மலை தான் இருக்குது. ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, நிறைய மலை இருக்குது. பயங்கரமாக இருக்கா? அப்படியே வாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிரதானமாகவே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான். அக்ரிகல்ச்சர் இல்லைன்னா வேறு எதுவும் இல்லைங்க.
90% people depends upon agriculture தாங்க. சொன்னல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நெல் நாற்று. இது வந்து நெல் நாற்றுன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இப்படி பச்சை பசேல்னு இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒரு 1 மந்த் ஆயிடுச்சுன்னா இது பிடுங்கி அந்த சேடை ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதில் நடுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் வந்து பிடிச்சி வரும். 90 டேஸ் ஆகும். இங்கே பாருங்க, போட்டிருக்கோம், நெல் நடுவாங்க. இங்கே பாருங்க, அங்கங்கே வந்து தேங்காய் மரம் வச்சுருக்கோம், தேங்காய் கன்று. அங்கே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் இருக்குது. உங்களுக்கு பருத்தி செடி காட்டுறேன் இருங்க. பருத்தி நம்ம போடுற அந்த துணிலாம் இருக்குங்களே, அந்த துணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன். அந்த காட்டன் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். அந்த காட்டன் பார்த்தீங்கன்னா 6 மந்த் ஆகும் அது வர்றதுக்கு. அந்த காட்டன் வர்றதுக்கு 6 மந்த் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் மாதம், ஜூன் ஆகஸ்ட் இல்லை வந்து ஜூலை மாதம் தான் அது வந்து போடுவாங்க அந்த பருத்தி. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விதை இருக்கும், அந்த விதையை நடுவாங்க. நட்ட உடனே தான் அந்த செடி மாதிரி வளரும். இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இங்கே தான் பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ஃபீல்டு. காட்டன் நட்டுருக்காங்க. இப்போ வந்து சின்ன செடியாக இருக்கனால அந்தளவுக்கு ஹைட்டாக வளரல. ஸோ இதுதான் அது காட்டன் செடி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இவ்வளோ ஹைட்டு வளர்ந்து அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காயெல்லாம் விட்டு அதுலேருந்து பஞ்சு எடுத்து, பஞ்சு எடுத்து நாங்கள் ஒரு பையில் பேக் பண்ணி குடோனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போடணும். போட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நிறைய குடோனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு போடுவோம். அங்கே நிறைய வியாபாரிங்க வருவாங்க. வியாபாரிங்க வந்து எங்களுடைய பஞ்சை பார்த்துட்டு இது கரெக்டாக குவாலிட்டியாக இருக்கா, அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ப்ரைஸே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. குவாலிட்டி நல்லா இல்லைன்னா அவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு தான் கோட் பண்ணுவாங்க. ஸோ குவாலிட்டி அதிகமாக இருந்தால் தான் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஸோ பட் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது. Minimum supporting price. So இந்த 5000 மேலே தான் நீங்கள் எடுக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் உங்களுக்கு யாருக்கு வியாபாரிங்களுக்கு கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்கு தான் நாம் கொடுத்தாகணும், அந்த மாதிரி இது. அப்படி நீ கொடுக்கலனா அவ்வளோதான், நீ உன்னுடைய பஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க என்ன ரேட்டு, உன்னுடைய பஞ்சுக்கு என்ன தரத்துக்கான ரேட் என்ன இருக்குது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளுக்கு விலைன்னு சொல்லிடுவாங்க.
அதேமாரி நம்ம அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ண முடியாது. ஏன்னா ஓகே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க. அதனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே வர அந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அந்த பருத்தியை போட்டு வந்துடுவாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு காலங்காலமாக, இதுதான் நடந்துகிட்ருக்கு. எங்களோட பொருளுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற ஒரு நிலைமை, வேறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ இதுதான் எங்கள் ஏரியா. இவ்வளோ தான். ஜஸ்ட் ஃபார் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன், மற்றபடி எதுவும் கிடையாது. அது இல்லாமல் எங்களோட ஆடு இருக்குது, மாடு இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். எத்தனை ஆடு இருக்குது, எத்தனை மாடு இருக்குது. பட் எங்களோட மேஜராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 365 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 6 months or 7 months நான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுவோம். மற்றபடியெல்லாம் விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து மே மந்த்ஸ், ஜான்வரி ஆஃப்டர் எல்லாமே இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன உடனே எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் தானே பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து வற்றிடும். வற்றும் போது என்ன பண்ணோம், தண்ணி இருந்தால் தான் எது இருந்தாலும் பண்ண முடியும். ஸோ தண்ணி இல்லைன்னா எங்களால் பண்ண முடியாது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையாக தான் இருக்கும் நிலம். இப்போயும் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்னால இஷ்யூனால தருணத்துக்கு மழை பெய்யறது கிடையாது. அதனால எங்கள் விவசாயம் எல்லாம் பழா போச்சு. இங்கே பாருங்க, ஜிம்மி ஓடிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, 2 ஆடு இருக்கு. ஸோ ரெண்டுமே பொட்டாடு தான். இங்கே பாருங்க, அது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து செம்மறி ஆடு கிடையாது, வெள்ளாடு. இதுதான் எங்கள் ஏரியா, எங்கள் ஆடு. நாங்கள் வளர்க்குற 2 ஆடு. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா மாடு காட்டுறோம் வாங்க. இது அங்கே இருக்கு. இதை பாருங்க, ரெண்டு மாடு, இது ஒரு மாடு, இது ஒரு மாடு, ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது. அது ஒரு கன்றுக்குட்டி, அது ஒரு கன்றுக்குட்டி. ஸோ இந்த ரெண்டு மாடு தான் பால் கறக்குது. அது இல்லாமல் சனையாக இருக்குது. இந்த ரெண்டு மாடு தான் பால் கறக்குது, மீதி எதுவுமே கிடையாது. இதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு உங்களுக்கு காட்டல, எங்கள் வீடு பார்த்துருப்பீங்க. இதுதான். இங்க பாருங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு வீடு தான் எங்களது. இதுதான் எங்கள் வீடு. ஸோ மற்றபடி எதுவுமே கிடையாது. இதுதான் எங்கள் வீடு, வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் எங்கள் ஏரியா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் எங்கள் ஏரியா, எங்கள் வீடு. எங்கள் வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை இருக்கும். அது இந்த ரைனி சீசன்லாம் ஃபுல்லாக க்ரீனரிஸாக இருக்கும். ஸோ இதுதான் எங்கள் ஏரியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.